கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பெருந்தன்மையின் வெளிப்பாடு. ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களை மன்னித்தது போல நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள். எபேசியர் நான்கு முப்பத்தி ரெண்டு. இங்கிலாந்து மகாராணியாயிருந்தவர் விக்டோரியா அரசி. அந்த விக்டோரியா அரசியின் வாழ்வில் ஒரு சம்பவம் நடந்தது. மிகவும் சுவாரஸ்யமான சம்பவம். ஒருமுறை பால்மோரல் மாளிகையில் அவர்கள் தங்கியிருந்த போது சற்று தனிமையில் நடந்துவிட்டு வர விரும்பினார். அரசிக்குரிய ஆடை அணியாமல் சாதாரண உடையுடன் சற்று மாறுபட்டவராக தன் நம்பிக்கைக்குரிய ஒரு பணிப்பெண்ணை மட்டும் அழைத்து கொண்டு பக்கவாட்டு வழியாக மாளிகையை விட்டு வெளியேறினார். ரெண்டு பேரும் சேர்ந்து சாலை ஓரமாக மாலை நேர தென்றலில் மகிழ்ச்சியோடு நடந்து கொண்டிருந்த போது எதிரே கூட்டமாக ஆடுகளை மேய்த்து கொண்டு ஒரு சிறுவன் வந்து கொண்டிருந்தான். சாலை முழுவதும் ஆடுகளின் கூட்டம் பரவியிருந்தது. சாலையில் நடந்து கொண்டிருந்த விக்டோரியா மகாராணியை கவனித்த ஆடு மேய்க்கும் சிறுவன், முட்டாள் கிழவியை வழியை விட்டு ஒதுங்கிப்போ, ஸ்டூபிட் ஓல்டு உமன் என்று கத்தினானாம். அதிர்ச்சியூட்டும் இந்த வார்த்தையை கேட்டு விக்டோரியா மகாராணி அதிர்ந்து போய் விடவில்லை. அவர் பொறுமையோடு புன்முறுவல் பூத்தபடி ஒதுங்கி நடந்தாராம். ஆனால் அவருக்கு பின்னால் சற்று நடந்து கொண்டிருந்த அவரது பணிப்பெண் அந்த சிறுவனிடம், நடந்து கொண்டிருப்பது சாதாரண ஆளல்ல, இந்த நாட்டின் ராணி என்று கூறினாராம். உடனே அவன் தன் தவறான வார்த்தைக்காக அரசியிடம் மன்னிப்பு கேட்பான் என்று அந்த பணிப்பெண் எதிர்பார்த்தாள். ஆனால் அந்த சிறுவன் என்ன சொன்னான் தெரியுமா? ஓ அப்படியா, அவர் கட்டாயம் மகாராணியைப் போல ஆடை அணிய வேண்டும் என்று கூறிவிட்டு அலட்சியமாக நடக்க ஆரம்பித்து விட்டானாம். அப்பொழுது விக்டோரியா மகாராணி புன்னகை பூத்தபடி நடந்து கொண்டு சென்றாராம். அது அவரது பொறுமையும் மன்னிக்கும் சிந்தனையும் மேலான பெருந்தன்மையும் வெளிப்படுத்துகிறதாய் இருக்கிறது. ஏனென்றால் மன்னிக்கும் இருதயம் பொறுமையினால் நிறைந்திருக்கும். ஆம், என கண்பானவர்களே, தவறு செய்தோர் மன்னிப்பு கேட்டால் மன்னிக்க வேண்டும் என்பதல்ல. அவர்கள் மன்னிப்பு கேட்காவிட்டாலும் நாம் மன்னித்து விட வேண்டும். அதுதான் தேவனது சித்தம், தேவனது நற்குணம். இது நமது கோழைத்தனத்தை காட்டுவதல்ல, பெருந்தன்மையின் வெளிப்பாடாக காணப்படும். ஆகவே ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து பெருந்தவறு இழைத்தவர்கள் மன்னிப்பு கோராவிட்டாலும் மன்னித்து விடுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. மன்னிக்கும் சிந்தை உள்ளவிட உள்ளவர்களிடம் பொறுமையான இருதயம் காணப்படும். அப்படிப்பட்ட பொறுமையான இருதயத்தையும் தயவான இருதயத்தையும் மன உருக்கத்தையும் இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவருக்கும் கொடுத்தருளும் அப்பா. நீர் பொறுமையாகவும் தயவாயும் மன உருக்கமாய் இருந்ததினால்தான் எங்கள் பாவங்களை எல்லாம் மன்னித்தீர். அப்படிப்பட்ட கிருபையை எங்களுக்கும் கொடுத்து நாங்களும் ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாய் இருந்து நீர் எங்களை மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னிப்பதற்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.